கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை. வ உ சிதம்பரம் பிள்ளை தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டு செப்டம்பர் ஐந்து பிறந்தார். இவர் ஓர் வழக்கறிஞர். அவர் ஆங்கிலேயர் பொருட்களை புறக்கணித்து நம் இந்திய பொருட்களை பயன்படுத்துங்கள் என்று கூறினார். அவர் ஒரு கப்பல் கம்பெனியை தொடங்கினார். வ உ சிதம்பரம் பிள்ளை இந்திய விடுதலைக்காக ஆங்கிலேயரை எதிர்த்து பல போராட்டங்களை செய்தார். ஆனால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். வ உ சிதம்பரம் பிள்ளை சிறையில் செக்கை இழுத்தார். அவர் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தார். அவர் சொத்தெல்லாம் நாட்டுக்காக இழந்தார். இன்று அவர் பிறந்த தினம். அவர் நினைவு கூர்வதில் நான் பெருமை அடைகிறேன். நான் அவரை வணங்குகிறேன். செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியர் பணியை சிறப்பாக செய்ததால் அவரது பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. நம் முன்னோர்கள் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று தெய்வத்துக்கு சமமாக குருவை வைத்துள்ளார்கள். ஆசிரியர்கள் கல்வியை மட்டும் கற்றுத்தராமல் ஒழுக்கம், பக்தி, பண்பு, அன்பு, அறிவு இவை அனைத்தும் கற்றுத்தருகிறார்கள். நாம் வெற்றிக்கு படிக்கற்களாக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ப- கல்வி கற்றவர்களுக்கு எங்கு சென்றாலும் சிறப்பு. அந்த கல்வியை கொடுத்த ஆசிரியர்களை நாம் போற்றிடுவோம். எனது பள்ளி ஆசிரியர்களுக்கு அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.